நடந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவு. அதாவது 2017 சென்னை பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொட்டிய போது ஏற்பட்ட பேரிடரை விட மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. அது 20 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இதனால் பாதிப்படைந்துள்ளதாக இந்தியன் கோஸ்ட் கார்டு வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. 20 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியன் கோஸ்ட் கார்டு தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. மீனவர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, காலாஞ்சி வரை இதோடைய பாதிப்பு இருப்பதாகவும், அதே மாதிரி இந்த புறம் வந்து காசிமேடு வரைக்கும் இந்த எண்ணெய் கழிவு வந்து படர்ந்திருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். அது இந்த எண்ணெய் கழிவை வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னா லட்சக்கணக்கான டன் கொட்டப்பட்டிருக்கும் இந்த எண்ணெய் கழிவை சுத்தம் பண்ணுவது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. நிச்சயமாக வருட கணக்கில் இதற்கு ஆகும். இந்த ஏரியை, இந்த கழிமுகத்தை, இந்த ஆற்றை வந்து சுத்தம் பண்ணி மீண்டும் பழைய நிலைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, கிளீனிங் ப்ராசஸ் எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னமும் பக்கெட்டை வச்சு தான் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கில் டன்ல வந்து கொட்டப்பட்டிருக்கும் இந்த கழிவு, எண்ணெய் கழிவை இந்த பேப்பரை கொண்டு அதை துடைத்து எடுக்கும் பணி வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பகுதியுடைய மீனவர்கள் வந்து இதை செய்யறாங்க. அதிகாரிகளோ இந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்திலிருந்து யாரும் வந்து பண்ற மாதிரி தெரியல. இங்க உள்ள மீனவர்களையே எந்த ஒரு சேஃப்டி கிட்டும் கொடுக்கப்படாமல் அவர்களை வந்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை பணைய வைத்து இந்த வேலையை வந்து செய்ய வைத்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு சரியான ஒரு கிளீனிங் ப்ராசஸ் கிடையாது. இது 2017 வந்து கொட்டப்பட்ட இந்த ஆயில் ஸ்பில்ல கிளீன் பண்றதுக்கு 2 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அப்ப அதே மாதிரியான அதை விட அதிக பாதிப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக வருட கணக்கில் ஆகும் இதை வந்து கிளீன் பண்றதுக்கு. இத்தனை வருடங்கள் ஆகும் அப்படின்னா அப்ப இங்க பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? அப்ப இது அவங்களுடைய வாழ்வாதாரமே இந்த ஆற்றை நம்பி தான் இருக்கு. அப்ப நிச்சயமா அவர்களுக்கான இழப்பீடை வந்து உடனடியாக வழங்கணும். இப்ப சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் இருந்து தான் இந்த இழப்பீடை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதற்கு இப்ப கோர்ட்ல பாத்தீங்கன்னா cpcl தரப்புல வந்து நாங்க இதை செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவர்கள் செய்தார்களா இல்லையான்றதெல்லாம் அந்த கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வருட கணக்கில் அந்த கேஸ் போகும். அது வரைக்கும் காத்திருக்காமல் இதை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உடனடியாக அவர்களுடைய நிதி எடுத்து மக்களுக்கான இழப்பீடை வந்து வழங்க வேண்டும். அதுக்கு பிற்பாடு cpcl வந்து ஃபைன் போடுறது, அவங்கள்ட்ட இருந்து இது இழப்பீடு வாங்குறதெல்லாம் லேட்டர் ப்ராசஸ். இப்போ உடனடியாக அரசு பணத்தை வந்து மக்களுக்கு இழப்பீடாக உடனடியாக தர வேண்டும். இது வந்து ஃபிஷிங் பீரியட் இது. அப்போ அவர்களுடைய அந்த வாழ்வாதாரமே இதை நம்பி இருக்கிறதுனால உடனடி நடவடிக்கையாக இழப்பீடு என்பதை கொடுக்க வேண்டும். கிளீனிங் ப்ராசஸை வந்து இந்த அளவுக்கு இல்லாமல் இதை வந்து ஒரு சர்வதேச ஸ்டாண்டர்டில் வந்து இன்னும் நவீன டெக்னாலஜி கொண்டு அதை வந்து ப்ராசஸ் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயில் வந்து மேலே மிதக்குது. அப்போ டாப் சர்ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏரியிலையும் முகத்துவாரத்துலையும் ஆயில் மிதக்குதுன்னா ஸ்கிம்மிங் பண்ணணும் இதை. அப்போ ஸ்கிம்மர்ஸ் வரவழைத்து இதுக்கான ஸ்கிம்மிங் ப்ராசஸில் ஈடுபட வேண்டும். அதே மாதிரி மீனவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, இன்னமுமே அந்த கம்பெனியிலேருந்து வந்து ஆயில் வந்துகிட்டு இருக்கு, நிற்கலை அப்படின்றாங்க. அப்போ அந்த ஆயில் வந்து நிறுத்தப்பட்டிருக்கா, அரெஸ்ட் பண்ணியிருக்கா அப்படின்றத வந்து நம்ம உறுதி செய்யணும். அதே மாதிரி இந்த கடல்ல கலந்துருக்கிற எண்ணெயை வந்து இதற்கான பிரத்யேக கப்பல்கள்லாம் இருக்கு. ஆயில் ஸ்பில்ல வந்து சுத்தம் செய்வதற்கான பிரத்யேக கப்பல்கள் இருக்கு. அப்போ அந்த வெசலை வந்து வரவழைத்து கடல்ல இருக்க கொட்டி இருக்கிறத வந்து சுத்தம் செய்யணும்.